ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்களோட வீடியோலாம் எப்படி இருக்குது பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ முன்னாடிக்கு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரீச் வந்து வீடியோஸை வந்து சாரி வியூஸ் வந்து நிறைய போயிட்டுருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. ரீல்ஸுக்கும் போகுது. அதே குக்கிங் சேனலுக்கு ஆல்ரெடி வந்து குக்கிங் சேனல் நார்மலாகவே எனக்கு வந்து முன்னாடிலாம் 1000க்குள்ளே 800 இந்த மாதிரி போகும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 6, 7000, 17,000 வரையும் எனக்கு போயிருக்கு. என்னோடய மேக்ஸிமம் வியூஸே பார்த்தீங்கன்னா 17,000 போயிருக்குது. இப்போ இந்த ஒன் மந்த்தில் தான் எனக்கு வந்து நிறைய வியூஸ் போயிருக்குது. எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 10 சப்ஸ்கிரைபராவது வந்துடுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ரீல்ஸ் போகிறது போகுது ஓகே. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து எதில் ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் சேனலுக்கு தான் ஏறிட்டு இருக்குது. எனக்கு வந்து இப்போதைக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்தாலே எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து யூடியூப்லேருந்து ரெவன்யூ வரும்னு நம்பிக்கை இருக்குது. வாட்ச் ஹவர்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் வந்து அப்படியே பிபி ஏறுது. இந்த ஒய்டி ஸ்டூடியோ எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்துட்டு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது, எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு தோணுது. பார்ப்பேன், 1, 2, 3, 4 இந்த மாதிரி தான் ஏறுது. இன்றைக்கி தான் என்னமோ தெரியல 6 ஏறி இருக்குது. ஏன்னா நம்மளோட எனக்கு வந்து ஏறி இருக்கும். பட் ஆனால் போன வருஷம் ஃபுல்லாகவே நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டதுனால தான், என்னோடய மிஸ்டேக் தான். நான் இப்போ தான் எனக்கு வந்து லாங் வீடியோவில் தான் வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படின்றது எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த வருஷத்தில். அதை தான் நான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்சது வந்து watch hours sorry long video வந்து போட்டுட்ருக்கேன். பட் ஆனால் அது ரொம்ப ப்ரெஷரு, லாங் வீடியோ போடுறது ரொம்ப ப்ரெஷரு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துட்டு அதை வந்து அதுக்கப்புறம் எடிட் பண்ணி அப்புறம் வாய்ஸ் கொடுத்து அந்த மாதிரி தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இப்போ எனக்கு வந்து அது வந்து எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்குறதுன்றது கொஞ்சம் வந்து எனர்ஜி லோ ஆகுது. அதனால் அப்படியே ஃபுல்லாகவே பேசிட்டு போடுறது. எங்கே போனாலும் ஸ்ட்ரைட்டாக வந்து பேசி அப்படியே வந்து நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே, ரீச் ஆகிருக்குது. இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு லாங் வீடியோ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு வந்து 1900 போயிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கே உள்ள வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு இப்போ நான் வந்து ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள வீடியோவை நான் எடுத்து போட்டிருந்தேன். அது வந்து 1900 வியூஸ் போயிருக்குது. எதுன்னா லாங் வீடியோ.
லாங் வீடியோ போனது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒன்று கூட எனக்கு வந்து 1000 தொட்டதே கிடையாது. 500 கூட தொட்டது கிடையாது. 400 இந்த மாதிரி தான் வந்து தொட்டிருக்கு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இனிமேலும் எனக்கு வந்து அந்த லாங் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் போகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி 2000 3000 இந்த மாதிரி போனாலே போதும், வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். இருந்தாலும் நம்ம வந்து ரீச் ஆகணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய நான் வந்து ரீச் ஆகியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வியூஸ் போகுது. எனக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் 1 ஹவருக்கு எனக்கு வந்து 100 வியூஸ் தான் வரும். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 1 ஹவருக்குள்ளேயே எனக்கு 1000 வியூஸ் வந்துடுது. 1 ஹவருக்கு 1000 அப்படிலாம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே 1000 வந்துடுது. எனக்கே ஆச்சரியமாகவும் இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. முன்னாடிலாம் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிவிட்டு அது எத்தனை வியூஸ் வருது வியூஸ் வருதுன்னு ஃபோனையே பார்த்துட்டு இருப்பேன். அதுவே எனக்கு வந்து மென்டல் டார்ச்சராக இருக்கும். இப்போல்லாம் வந்து அசால்ட்டாக போஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோனை தூக்கி போட்டுட்டு என் வேலையை நான் வந்து பார்க்க போயிடுறேன். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்ப்பேன் எவ்வளோன்ட்டு. அப்புறம் பார்த்தா சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்கும். இப்போ எனக்கு வந்து 1500 சப்ஸ்கிரைபர் வர போகுது. இன்னும் 5 வந்தால் 1500 சப்ஸ்கிரைபர். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து 1 இயரில் சப்ஸ்கிரைபர் வந்து 1000 வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். அது வந்து யூடியூப்லேருந்து எடுத்துட்டாங்க. ஓகே, அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ வந்து வாட்ச் ஹவர்ஸ் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காங்க ஒய்டி ஸ்டுடியோவில். அதில் வந்து வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் காட்டும், சப்ஸ்கிரைபர் காட்டாது. அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். அதனால் நீங்களும் இந்த மாதிரி நான் வந்து விளையாட்டாக தான் நான் வந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என் குழந்தைங்கள போட தான் நான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்கள வந்து போட ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்து போகிற ரொம்ப ப்ரெஷராக இருக்குதுன்ட்டு சரின்ட்டு அப்புறம் நானாகவே ஃபஸ்ட் டைமாக குக்கிங் சேனல் ஸ்டார்ட் குக்கிங் சேனலில் குக்கிங் பண்ணி ஒன் டைம் போட்டேன். சரி நம்மளே பண்ணோம், என் பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே தான் பண்ணினேன். கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் நமக்கு தான் குக்கிங் நல்லா வருமே, அதனால் ஏன் நம்ம வந்து போடக்கூடாது அப்படின்லாம் வந்து திங்க் பண்ணினேன். குக்கிங் போடுறதுலேயே பார்த்தீங்கன்னா போன வருஷம் போடுறதுல நான் வந்து அப்போ எப்படி போடுறது என்ன பண்ணுறது அப்படின்லாம் தெரியாது. எதில் போய் எடிட் பண்ணுறது எதில் நான் அப்புறம் வந்து நான் மோஸ்ட்லி இப்போ வந்து எனக்கு வந்து அந்த இன்ஷாட்னு ஒன்று இருக்குது, அது நான் கற்றுக்கல. அது ஈஸி தான். ஆனால் கைன் மாஸ்டரை விட அது ஈஸி தான். ஆனால் நான் வந்து கைன் மாஸ்டரில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுவரையும் கைன் மாஸ்டரில் தான் பண்ணுறேன். தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் இன்ஷாட்டில் பண்ணுவேன். நெக்ஸ்ட் அதை வந்து கற்றுக்கிட்டு பண்ணுவேன். அதுதான் ஈஸி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நான் இன்னும் அதை ட்ரை பண்ணதில்லை, பார்க்கலாம் என்னன்ட்டு. நான் கைன் மாஸ்டர் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதில் வந்து கற்றுக்கிட்டு அதிலே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கடகடன்னு. இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. எனக்கு எதுவுமே சொல்கிறதுக்கு புரியலை.
எனக்கு ஆனால் யூடியூப்லேருந்து சம்பளம் வரும்ன்றது நம்பிக்கை இருக்குது. ஏன்னா என்னோட வீடியோஸ் வந்து அவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நான் வந்து போட்டுட்ருக்கேன். நான் அதுலேயே வந்து உழைச்சிட்டு இருக்கேன். காலையில் எழுந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் பண்ணுறேன்னா நைட்டே வந்து நான் தூங்கும்போது காலையில் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே தான் நான் வந்து தூங்குவேன். அதை வந்து அந்த அப்படியே காலையில் நான் வந்து என்ன டிஃபன் பண்ணுறேனோ அதை வீடியோ எடுத்து அப்பயே போஸ்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் மதியம் செய்கிறத மதியம் போஸ்ட் பண்ணுவேன். நைட்டு பண்ணுறதை நான் வந்து அந்தளவுக்கு நைட்டு என்ன பண்ணுவேன்னா, நான் ரீல்ஸ் போடுறேன் இல்லையா, அதை டவுன்லோட் பண்ணி நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறேன். அதை டவுன்லோட் பண்ணி இதில் வந்து போடுவேன். ரீல்ஸ் போடுறதுலேயே என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா காப்பிரைட் வந்துடுது. எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்குது. ஏன் நம்ம எந்த சாங்க்கு காப்பிரைட் வருதுன்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு ஓனாக வந்து எடுக்க தெரியல. சாங் போய் எப்படி போய் கட் பண்ணி அந்த லைன் லிரிக்ஸ் எப்படி எடுக்கிறதுன்றது தெரியலை. இனிமே தான் கற்றுக்கணும். பட் ஆனால் அது யார்கிட்ட கற்றுக்கிறதுன்னு தெரியல. கேமராமேனுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க, பட் என் ஃபோட்டோகிராஃபருக்கு பார்க்கலாம் என்னன்ட்டு. இப்போதைக்கு வந்து எனக்கு குக்கிங்கில் தான் மோஸ்ட்லி வருது. ரீல்ஸ்லேயும் ஓகே ரீச் ஆகியிருக்கேன், ஓரளவு ரீச் ஆகிட்டேன். இன்னும் கொஞ்சத்தில் தான் இருக்குது. குக்கிங் சேனல் மோஸ்ட்லி வந்து லைட்டாக வந்து ஃபேஸ் தெரியும். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்ம வந்து வீடியோ எடுக்கிறது ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வந்து ஒரு தக்காளி சாதம் செய்கிறோன்னா அதுவே நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 1 hour ஆகிடும். அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன வீடியோ போடுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, ரொம்பவே கஷ்டம். எனக்கு இன்னும் சேலரி வரல. சேலரி வந்தால் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போட்டுருவேன், வீடியோவில் சொல்லிடுவேன். ஆனால் வரும், கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எனக்கு இப்போ வியூஸ் போகுது, நிறைய சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்க. இன்றைக்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14 சப்ஸ்கிரைபர் ஏறியிருக்காங்க. இப்போ வந்துட்டு 1500 வரப்போகுது. இனிமேல் எப்போ எவ்வளோ வரப்போகுதுன்றதெல்லாம் தெரில. நல்லா ரீச் ஆகிருக்குது. புதுசாக நீங்களும் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்ஷாட்டு இல்லைன்னா கைன் மாஸ்டர் இந்த மாதிரி போய் அது எப்படி வந்து எடிட் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்குறது, அதெல்லாம் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்லலாம் நான் நல்லாவே கொடுத்துருக்க மாட்டேன். ஒரு மாதிரி வாய்ஸ்லாம் நல்லாவே இருக்காது, சுத்தமாக நல்லா இருக்காது. இழுத்து இழுத்து பேசுவேன். அதெல்லாம் கமெண்ட் நிறையா வந்துச்சு. அதெல்லாம் நம்மளுக்கு என்னென்னா நம்ம நிறைய பேட் கமெண்ட்லாம் வரும், அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு மோஸ்ட்லி யூடியூப்பில் வந்ததில் இன்ஸ்டாகிராமில் வருது. ஒரு சிலது வந்துச்சு, அதை வந்து நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன். பட் ஆனால் நல்ல நல்ல கமெண்ட்டும் வருது, நல்லவங்களும் நல்ல கமெண்ட்டும் வருது. ரொம்ப பேடாக பண்ணுறவங்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சோசியல் மீடியாவுக்கு போயிட்டாவே நம்ம எதுவும் பண்ண முடியாது.
என்ன சொல்லுவாங்க, எனக்கு மோஸ்ட்லி என்ன கமெண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் லைட்டாக இழுத்து இழுத்து பேசுகிறேன்னு வரும். அது அப்படியே பழகிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் மாற்றிருக்கேன். இப்போ டேரெக்டாக இப்படி தான் பேசிகிட்டு இருக்கேன். அது எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி வந்து முன்னாடிலாம் கமெண்ட்டை வந்து நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து ரீச் ஆகிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் கான்ஃபிடெண்ட்டாக போடுறேன். வீடியோ வந்து ஏனோ தானோ அப்படின்லாம் நான் போடலை. நான் என்னோடய குக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வந்து சமைச்சு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற லெவலுக்கு தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி என்னோடய சமையல் வந்து என்னோடய குக்கிங் எப்படி இருக்கும்னா ஹெல்த்தியாக இருக்கும். நாங்களே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் எடுக்கிற சாப்பாடே வந்து ஹெல்த்தியான சாப்பாடு தான் எடுக்கிறோம். அதே மாதிரி அடுத்தவங்களும் ஹெல்த்தியாக எடுக்கட்டும் அப்படின்றது பொறுத்து தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த சுகர்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக காலையில் நான் கொடுக்குற டிஃபன், காலைல கொடுக்குற டிஃபன் வந்து நான் வந்து அந்த வீடியோ நான் எடுத்து போடுறப்ப கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. அந்த அந்த நான் போடுறது வந்து பச்சை பயிறு தோசை இந்த மாதிரிலாம் போடுவேன். அதில் என்னென்னலாம் போடுறேன் அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்களும் வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகுறவங்களுக்கும் வந்து அது யூஸ் ஆகுது. கண்டிப்பாக வந்து சுகர் உள்ளவங்களுக்கு குறையுது. நானே வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து சுகர் இருக்குது. அதனால் நான் வந்து அவங்க இருக்குது கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. ஓகேவா? ரொம்பலாம் இல்லை, லைட்டாக கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. நான் வந்து கொடுக்குற சாப்பாடுலேயே அவங்களுக்கு வந்து லோ சுகர் ஆகிடுது. அந்த அளவுக்கு நான் வந்து சாப்பாடு ரொம்ப கண்ட்ரோலாக கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து லைட்டாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் ஜென்ரலாக வீட்டில் என்ன பண்ணுறோம், இல்லை வெளியில் போகிறோமா, வெளியில் போயெல்லாம் நாங்கள் ஹோட்டல் போகிறோம், அதெல்லாம் வந்து போடுவேன். ரெண்டு வீடியோ இல்லை ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு குக்கிங் வீடியோ போடுவேன். ஈவினிங்னா நான் ரீல்ஸ் போடுவேன். எப்படியும் ஒரு 2 ரீல்ஸ் இந்த மாதிரி போட்டுடுறேன். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ வந்து என்ன வரணும்னா வாட்ச் ஹவர்ஸ் தான் வரணும். லாங் வீடியோ என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள் என்னென்னா, என்னோடய லாங் வீடியோ வர்றதை கொஞ்சம் கண்டிப்பாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாங் வீடியோ வந்து என்னோடய லாங் வீடியோ பார்த்தா தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். அது நீங்கள் எனக்கு இப்போதைக்கு 1500 கிட்ட வராங்க. நீங்கள் பார்த்தாலே எனக்கு போதும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும். சரியா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஓகே, நான் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே வந்து பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் Manohari Sudhakar, Sai Krishna, Dakshika. Bye bye, see you, bye.